எம்ஜிஆரை புகழ்ந்த மோடி ராஜதந்திரம் என்ன?
The great M G R, his governance was full of compassion toward the poor.
சீமான் போடும் அரசியல் கணக்கு. டெல்லியில் திடீர் திருப்பம், இலவசங்களை இறைத்தது பாஜக. கோலாகலாஸ் டிவி யூடியூப் சேனல், இது வாய்மையின் எக்காளம். எம்ஜிஆரை புகழ்ந்து பேசியிருக்கிறாரே பிரதமர் மோடி.
வணக்கம் நண்பர்களே. MGR பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் மோடி அவருக்கு புகழாரம் சூட்டியிருக்கிறார். அவரை பற்றி எக்ஸ் பதிவிட்டிருக்கும் பிரதமர் மோடி தான் எம்ஜிஆரை பற்றி புகழ்ந்து பேசிய வீடியோ ஒன்றையும் இணைத்திருக்கிறார். MGR என்பவர் தமிழக மக்களின் மனங்களில் நீங்காது இடம்பெற்றிருக்கக்கூடியவர். அத்தனை பேருடைய மனதிலும் சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கக்கூடியவர். ஆக்சுவலா எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு கூட எம்ஜிஆரை எதிர்த்து அரசியல் செய்ய கலைஞர் தயங்கினார். இன்னைக்கு எம்ஜிஆரை எதிர்த்து யாருமே அரசியல் செய்ய முடியாது. எம்ஜிஆருக்குன்னு தனி கட்சி இருந்தாலும் கூட MGR தனிப்பட்ட முறையில் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டவர். அவர் எல்லோருக்கும் பொதுவான ஒரு மாபெரும் ஆளுமை. அவர் வாழ்ந்து ஆட்சி செய்து மறைந்த காலத்தில் அவர் வந்து தமிழக மக்களின் மெசையா போல கருதப்பட்டார். ஒரு பெரும் இறைத்தூதர் போல மக்களால் பார்க்கப்பட்டார். அப்படிப்பட்ட ஒரு மிக பெரும் தலைவர் MGR. இந்த தலைவர் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் கூட அதுக்கு மேல வார்த்தை இல்லைங்கிறதுனால நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தமிழக அரசியல் வரலாற்றிலேயே அவரை போல ஒரு வசீகரமான ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் இதுவரைக்கும் யாருமே கிடையாது. அவரை மிஞ்சிய ஒரு கரிஸ்மேட்டிக் லீடரை இன்னும் தமிழகம் பார்க்கவில்லை, அது உண்மை. அப்படிங்கிறப்போ எம்ஜிஆரை பற்றி மோடி அவர்கள் இந்த அளவுக்கு புகழ்ந்து பேசுவதற்கு என்ன காரணம்? எதனால் அவர் பேசுகிறார்? நீங்க எம்ஜிஆரை ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா தமிழக மக்களை ரீச் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். மக்களோட கனெக்டாக இருப்பதற்கு ஒரு அருமையான வழி MGR. MGR என்பவர் மிகச்சிறந்த ஊடகம். ஏன்னா MGR அத்தனை மக்களோடையும் இன்றைக்கும் கனெக்ட் ஆகி இருக்கிறார். ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இறந்து கால் நூற்றாண்டு காலத்துக்கு மேல் ஆகிவிட்ட பிறகும் இன்றைக்கும் அவர்தான் கதாநாயகனாக இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய பல்வேறு திரைப்படங்கள் இன்னைக்கு நீங்க சவுத்ல போனீங்கன்னா, மதுரை பக்கம் பாத்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லா போகும். மதுரையில இருக்கிற சென்ட்ரல் தியேட்டர்ல அவருடைய படம் போடுவாங்க. என்னைக்கோ வந்த படமா இருக்கும், வெளியில பார்த்தா ஹவுஸ்ஃபுல் போர்டு தொங்கும். சோ இன்றைக்கும் அவர் வந்து ஒரு எல்லோரையும் கட்டி போட்டு வைத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் ஆளுமை. அந்த அளவுக்கு அவர் மக்கள்கிட்ட கனெக்ட் ஆகி இருக்கிறார். இறந்ததற்கு பிறகும் அவர் கதாநாயகன், இறந்ததற்கு பிறகும் அவர் கொண்டாடத்தக்கவர், இறந்ததற்கு பிறகும் அவர் இன்றைக்கும் மாபெரும் தலைவர். அதுதான் MGR. அப்படிங்கிறப்போ தமிழக மக்கள்கிட்ட கனெக்ட் ஆகிறதுக்கான ஒரு சுலபமான மீடியமாக, ஒரு ஊடகமாக MGR திகழ்கிறார். அதனால மோடி ரொம்ப ஷார்ப்பா, ரொம்ப கவனமாக இந்த ஊடகத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார். MGR வாயிலாக தமிழக மக்களை சென்றடைவது, தமிழக மக்களோடு கனெக்டாக இருப்பது, இது ஒரு நல்ல உத்தி. இதற்கு முன்பு நான் வந்து ஒரு தடவை நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடந்த கருத்தரங்கு ஒன்றில் பங்கேற்று பேசிய போது நிர்மலா சீதாராமன் முன்னிலையில இந்த கருத்தை நான் சொல்லியிருந்தேன். அப்ப நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, பிஜேபி தன்னுடைய கட்சி மேடை ஒவ்வொன்றிலும் MGR ஜெயலலிதா படத்தை வைக்க வேண்டும். ஏன்னா MGR வந்து மக்களுக்காக உழைத்த ஒரு மாபெரும் தலைவர். அவரை பற்றி நெகட்டிவ் இமேஜே எப்போதும் கிடையாது, இல்ல பாசிட்டிவ் இமேஜா தான் இருக்கும். பாரத் ரத்னா பெற்றவர். இன்னொன்று, அவர் எப்போதுமே இந்திய இறையாண்மைக்கு எதிராகவோ இந்தியாவுக்கு எதிராகவோ பேசியதே கிடையாது. ஒன்றுபட்ட இந்தியாவை வலியுறுத்தக்கூடிய விதத்தில் தான் அவர் வந்து எப்போதும் பேசி வந்திருக்கிறார். இதய வீணையில வர்ற பாட்டை எடுத்துங்க, காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர், அது முழுக்க ஒருமைப்பாட்டை வலியுறுத்தக்கூடியதாகத்தான் இருக்கும். அவர் உருவாக்கின அதிமுகவுடைய ரெண்டாவது அந்த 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 கட்சியுடைய பைலாஸ்ல ரெண்டாவது பைலா இந்திய ஒருமைப்பாட்டையும் இந்திய இறையாண்மையை பற்றியும் இருக்கும். நீங்க வந்து ஆக்சுவலா அது அதிமுக பைலாங்கிறத மறைச்சிட்டு நீங்க படிச்சீங்கன்னா ஏதோ பிஜேபியோட பைலா மாதிரி இருக்கும் இந்த ரெண்டாவது பைலா. அந்த அளவுக்கு இந்திய இறையாண்மை மீதும் பாரதத்தின் மீதும் பெரும் நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் மாநில தலைவராக விளங்கியவர் MGR. சோ அடிப்படையில அவர் வந்து ஒரு தேசியவாதி MGR. MGR க்கு அடுத்து வந்த ஜெயலலிதா அது அடுத்த கட்ட வளர்ச்சி. இவர் தேசியவாதினா தேசியவாதத்துடன் அவற்றை இயல்பாகவே ஒரு ஹிந்துத்துவவாதம் இருந்தது. சட்டப்பேரவையில் வைத்து ஜெயலலிதா சொன்ன வார்த்தைகள், அயோத்தி கரசேவைக்கு என்னுடைய கட்சி தொண்டர்களை அனுப்புவேன் என்று சொன்னார். ஒரு திராவிட அரசியல் தலைவர் ஒருவரிடமிருந்து இத்தகைய வார்த்தைகளை நாம் எதிர்பார்க்க முடியாது. அப்படி சொன்னவர் ஜெயலலிதா. ஒரு தடவை ஜெயலலிதா சிஎம் இருக்காங்க, டெல்லிக்கு அவங்க போறாங்க. டெல்லியில வந்து நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் மீட்டிங், அதை முடிச்சுட்டு வெளியில வர்றாங்க. வர்றப்ப நிருபர்கள் ஜெயலலிதாட்ட கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, இது அயோத்தியில கோயில் கட்டணும்னு இந்த மாதிரி வலியுறுத்துறாங்களே அப்படின்னு. அதுக்கு ஜெயலலிதா சொன்ன பதில், ராமருக்கு அயோத்தியில கோயில் கட்டலைன்னா வேற எங்க கட்டுறது அப்படின்னு கேட்டார்.
ஒரு திராவிட அரசியல் தலைவர் ஒருவரிடமிருந்து இத்தகைய கேள்வி யாரேனும் எதிர்பார்த்திருக்க முடியுமா? ஆனா ஜெயலலிதா சொன்னார். அப்படிப்பட்டவர். அதனால திராவிட அரசியல் தலைவர்கள்ல ஹிந்துத்துவவை நோக்கி நகர்ந்த ஒரே ஒரு தலைவர் ஜெயலலிதா மட்டும். MGR தேசியத்தை நோக்கி நகர்ந்தார், ஜெயலலிதா தேசியம் பிளஸ் ஹிந்துத்துவாவை நோக்கி நகர்ந்தார். சோ தேசியத்துக்கு MGR, இந்துத்துவாவுக்கு ஜெயலலிதா. இந்த ரெண்டு தலைவர்கள் எல்லோருக்கும் சொந்தமானவர்கள். அதுல பிஜேபிக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர்கள். எனவே பிஜேபி மேடைகளில் ஜெயலலிதா, MGR இந்த ரெண்டு பேருடைய படத்தையும் நாம் வைக்கணும். அவர்களுடைய பிறந்த நாள் மற்றும் நினைவு நாள்களை பிஜேபியை கொண்டாட வேண்டும். அதன் மூலமாக இன்னும் பிஜேபி தமிழக மக்கள்கிட்ட நெருக்கமாக சென்றடையும் அப்படிங்கிற ஆலோசனையை நான் சொல்லியிருந்தேன். இப்போ மோடி அவர்கள் எம்ஜிஆரை புகழ்ந்திருப்பது ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்கது. அதனால மீண்டும் சொல்லுகிறேன், MGR ஆகட்டும் ஜெயலலிதாவாகட்டும் அவர்கள் வந்து ஏடிஎம்கேயோட அசோசியேட் ஆகியிருந்தாலும், MGR ஏடிஎம்கே தோற்றுவித்திருந்தாலும், ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு பிறகு அதன் மாபெரும் தலைவராக முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கோலோச்சி இருந்தாலும், இந்த இரண்டு பேரும் நமக்குமான தலைவர்கள் தான். அதனால எம்ஜிஆரை கொண்டாடுவோம், ஜெயலலிதாவையும் கொண்டாடுவோம். அப்படி கொண்டாடுவதன் மூலமாக தமிழக மக்களிடம் பிஜேபி இன்னும் நெருக்கமாக முடியும்.
MGR அதிமுகவின் நிறுவனர் மற்றும் அதிமுகவின் அடையாளம். இந்த கண்டெக்ஸ்டில் மோடியின் வாழ்த்துச் செய்தியை எவ்வாறு பார்ப்பீர்கள்?
உங்க கேள்வியில ஒரு சரி ஒரு தவறு இருக்கு. MGR அதிமுக நிறுவனர், அது சரி, அதான் ஃபேக்ட். MGR அதிமுகவின் அடையாளம், அது எப்படி? MGR எல்லோருக்குமான அடையாளங்க. அவர் அந்த கட்சிக்கு மட்டுமே அடையாளம் கிடையாது. அவர் தன்னுடைய திரைப்பட பாடல்கள் வாயிலாகவும் தன்னுடைய அரசியல் நெறி சார்ந்தும் அவர் பேசிய எல்லாமே அவர் எல்லோருக்கும் பொதுவானது என்பதை உறுதி செய்து இருக்கின்றன. அவர் வெறும் ஒரு குறிப்பிட்ட மாநில மக்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்குமே சொந்தமானவர் கிடையாது. அதனால்தான் அவருக்கு பாரத் ரத்னா என்று வழங்கப்பட்டது. இந்த பாரதத்துக்கே அவர் ரத்தினம், இந்த பாரதத்துக்கு அவர் ஒரு மாமணி. அப்படிங்கிறப்ப மொத்த பாரதத்துக்கும் சொந்தமான ஒருத்தரை ஒரு கட்சியின் அடையாளம்னு நீங்க குறுக்கிறது ரொம்ப அநியாயம். அதனால MGR என்பவர் நம் அனைவருக்குமான அடையாளம். அந்த அடையாளத்தை மோடி அவர்கள் போற்றி இருக்கிறார், புகழ்ந்திருக்கிறார்.
நீங்கள் சொன்னது போலவே விஜய் கட்சியும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணித்து விட்டதே.
எஸ், அது நியாயமா எதிர்பார்க்கக்கூடியதான் நான் சொன்னேன். நிச்சயமா அவங்க நிற்க மாட்டாங்கன்னு தெரியும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில்
நமக்கு கிடைத்த தகவலின்படி தமிழக வெற்றிக் கழகமும் போட்டியிடாது என்றே தெரிகிறது.
எப்படி அப்படின்னா, அவங்களுடைய டார்கெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல். இப்போ அந்த தேர்தலுக்கு முன்பாக ஒரு பெரிய செட்பேக்கை தமிழக வெற்றி கழகம் சந்தித்தார். அதனால் ஏற்படக்கூடிய, குறிப்பா அந்த விஜயனுடைய பிம்ப அரசியலுக்கு ஏற்படக்கூடிய இழப்பு அசாதாரணமாக இருக்கும்.
என்னன்னா விஜய், அவர் விஜய்ங்கிற பேருக்கு, விஜய்ங்கிற அந்த சம்ஸ்கிருத சொல்லுக்கு அர்த்தம் என்ன? வெற்றின்னு அர்த்தம். சோ அவர் வந்து ஒரு பெரிய ஒரு வெற்றி நாயகன் மாதிரி, வெற்றி வீரன் மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் வரைக்கும் கொண்டு போகணும். அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கணுங்கிறது அவங்களுடைய திட்டம். இப்ப இந்த இடைத்தேர்தலை போய் மாட்டிக்கிட்டு அது தமிழக வெற்றி கழகத்தினுடைய கேண்டிடேட் டெபாசிட் இழந்தான்னு வச்சுப்போம். அதை ஒட்டி விஜயையும் அந்த கேண்டிடேட்டையும் கிழிச்சு நார் நாரா கிழிச்சு கிண்டல் அடிச்சு எத்தனை மீம்ஸ் டிஎம்கேட ஐடி விங்ல இருந்து வரும் கொஞ்சம் கற்பனை பண்ணிப்பாரு. மொத்த இமேஜ் இருக்குல்ல, விஜயுடைய இமேஜ், அதை அத்தனை தரமட்டத்துக்கு கொண்டு போயிடுவாங்க. அப்புறம் திரும்ப இந்த விழுந்து போன இமேஜை ஜீரோல இருந்து நீங்க மீள்கட்டமைக்கணும். இதெல்லாம் பொது தேர்தலுக்கு உதவாது. எதுவானாலும் பொது தேர்தலை பார்த்துக்கணும். இது இந்த உரலுக்கு இடையில தலையை கொடுத்துட்டு அப்புறம் மாட்டிக்க கூடாது. அதனால இந்த நிலைப்பாட்டை தான் விஜய் எடுப்பார்னு நான் யூகிச்சிருந்தேன், அதுதான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதோட மட்டும் இல்லை, இன்னொன்னு சொன்னேன், கடைசியில ஈரோடு கிழக்கு தொகுதியில டிஎம்கேக்கும் நாம் தமிழருக்கு இடையில தான் போட்டி இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுபோல தான் கடைசியில இப்படி நடந்திருக்கு. ஒருவேளை போட்டி என்பது நாம் தமிழருக்கும் திமுகவுக்கு இடையிலானதாக கூட மாறலாம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சீமானால் என்ன சாதித்து விட முடியும்?
ஆக்சுவலா சீமான் வந்து எதையும் சாதிக்கிறதுக்காக போட்டியிடுறதே இல்லை. அவருக்கு நல்லா தெரியும் நம்ம தோற்போம். தோற்போம்னு தெரிஞ்சுதான் தேர்தலுக்கு தேர்தல் தேர்தலுக்கு தேர்தல் அசராமல் சளைக்காமல் அவர் போட்டியிடுகிறார். இப்போ ஒரு கேள்வி இருக்கு, தொடர்ந்து போட்டியிடுறார், தொடர்ந்து தோற்கிறார், இதுல என்ன அவருக்கு பலன் இருக்கு, எதுக்காக இப்படி போட்டியிடணும்? அவருக்கே தெரியும், கண்ணுக்கு முன்னால தெரியுது தோல்வி, அப்புறம் ஏன் போய் போய் மாட்டிக்கிறார்? இது பலரும் கேட்கக்கூடிய கேள்வி. ஆனால் சீமான் வந்து தேர்தலை வேறு விதமாக பார்க்கிறார். தேர்தல் அப்படிங்கிறது ஒரு விதமான, அது ஒரு ஊடகம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். ஒவ்வொரு தேர்தலையும் பங்கெடுப்பதன் மூலமாக நாம் நம் கட்சியினுடைய கொள்கை இல்லாட்டி தன்னுடைய கொள்கை இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். சோ நாம் தமிழர் கட்சியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு வடிகாலாக ஒவ்வொரு தேர்தலையும் அவர் பயன்படுத்தி கொள்ளுகிறார், வெற்றிக்காக அல்ல. அதுக்கேற்றபடியே தேர்தலுக்கு தேர்தல் ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் கூட வாங்கிட்டே தான் போறார். இன்னும் நாம் தமிழர் கட்சியின் கிராஃபை பார்த்தீங்கன்னா அது இன்னும் கீழ் நோக்கியே போகல, சின்ன சின்னதா ஆனா மேல் நோக்கியே தான் போய் கொண்டு இருக்கிறது. சோ கட்சியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக தேர்தலை பார்க்கிறார் சீமான். அதுதான் அவருடைய கணக்கு. இப்ப பாருங்க, எல்லா பிரதான கட்சிகளும் ஈரோடு கிழக்க புறக்கணிச்சிட்டாங்க. அதிமுக புறக்கணித்து இருக்கிறது, பிஜேபி புறக்கணித்து விட்டது, தேமுதிக புறக்கணித்து விட்டது, தமிழக வெற்றி கழகம் புறக்கணித்து விட்டது. இப்போ சீமான் மட்டும்தான் நிற்கிறார்.
இப்ப மற்ற கட்சிகளுடைய வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி பெறப்போகிறதா இல்லையா எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். சீமான் வந்து கடந்த இடைத்தேர்தலில் சீமானுடைய கேண்டிடேட் என்ன வாங்கினாங்க, இப்ப என்ன வாங்க போறாங்க அப்படிங்கிறத வச்சு சீமான் முன்னை காட்டிலும் அந்த தொகுதியில் வளர்ந்திருக்கிறாரா இல்லையா, இது எல்லாம் நமக்கு தெரிய வரும். அதனால மீண்டும் சொல்றேன், சீமானை பொறுத்தவரை அவருடைய பார்வை அப்படிங்கிறது தன்னுடைய கட்சியை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதான் அவருடைய. முன்ன காட்டிலும் கொஞ்சம் கூடுதலா கொண்டு போய் சேர்த்திருக்கோமா இல்லையா, இதுதான் அவருடைய கணக்கு.
டெல்லி தேர்தல் இலவசங்களின் தேர்தலாக மாறியிருக்கிறதே.
எஸ், டெல்லியில கேஜ்ரிவால் பற்றி கேட்கவே வேண்டாம். அவர் வந்து இலவசங்களின் நாயகன். தற்போது டெல்லியில மகளிருக்கு மாதம் தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையாக கொடுக்கப்பட்டு வருகிறது. இப்ப இந்த தேர்தலில் நாங்கள் ஜெயிச்சுட்டு வந்தோம்னா ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் தருவோம் என்று கேஜ்ரிவால் தரப்பில் வாக்குறுதி தரப்பட்டிருக்கிறது.
तो आज मैं ऐलान कर रहा हूं, कल से रजिस्ट्रेशन चालू होगा और रजिस्ट्रेशन इक्कीस सौ इक्कीस सौ रुपए का होगा, हजार हजार रुपए का नहीं होगा।
அதே போல அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளில் இலவச சிகிச்சை வழங்கப்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் கேஜ்ரிவால் தரப்புல வைக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கிடையில காங்கிரசும் தன்னுடைய இலவச திட்டங்களை அறிவித்தது. அந்த அறிவிப்பு நிகழ்ச்சியில தெலுங்கானாவுடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி கூட பங்கேற்றார். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முன்னூறு யூனிட் மின்சாரம் நாங்க இலவசமா தருவோம், அதுக்கப்புறம் சிலிண்டர், கேஸ் சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு தருவோம், அதோட உணவு தானிய கிட் அது வந்து ரெகுலரா பெண்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு இலவச வாக்குறுதிகளை அள்ளி விட்டு இருக்கிறார்கள். இப்போ ஜென்ரலா இலவசங்களுக்கு எதிரான கட்சி என்று அறியப்படுகிற பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய சவால் உருவானது. என்னன்னா, எதிர்த்து போட்டியிடுகிற ரெண்டு கட்சிகளும் இலவசங்களை மானாவாரியாக அள்ளி விட்டு இருக்கின்றன. இப்ப இதை எப்படி சமாளிக்கிறது? மக்கள் நிச்சயமா இலவசங்களால் ஈர்க்கப்படுவார்கள். அப்போ நாம் என்ன செய்வது? இப்படி ஒரு கேள்வி பிஜேபிக்கு முன்னால் எழுந்தது. பொதுவா அரசியல்ல ஒரு முக்கியமான ப்ராவர்ப் ஒன்று உண்டு. என்னன்னா, நீங்க என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை எதிரி தீர்மானிக்கிறார் அப்படி. இப்ப எதிரிகளான ரெண்டு பேருமே இலவசங்களை அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறப்போ அதோட நீங்க போட்டியிடணும் அப்படின்னா அதை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு மாற்றாக நீங்களும் இலவசங்களை அள்ளிவிட வேண்டியதுதான். உங்களுக்கு உடன்பாடே இல்லைனாலும் அரசியல்ல இது தேவை, செய்தாக வேண்டும். அதை பிஜேபி செய்திருக்கிறது. நேற்றைக்கு பிஜேபி தரப்புல ஜே பி நட்டா முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதுல அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, டெல்லியில பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் மகளிருக்கு மாதந்தோறும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உரிமை தொகையாக வழங்கப்படும்.
जनता पार्टी के संकल्प में इस बात को जोड़ते हैं कि महिला समृद्धि योजना के तहत प्रति माह पच्चीस सौ रुपए हर महिलाओं को दिया जाएगा और पहली कैबिनेट मीटिंग में महिला समृद्धि योजना फर्स्ट कैबिनेट मीटिंग में पारित किया जाएगा और दिल्ली की महिलाओं को पच्चीस सौ रुपए प्रति माह देने का संकल्प भारतीय जनता पार्टी लेती है।
அதே போல சமையல் கேஸ் எரிவாயு அந்த சிலிண்டர் மாதம் தோறும் ஐநூறு ரூபாய் மானியத்துக்கு வழங்கப்படும். அதோடு மட்டுமில்லாமல் தீபாவளி ஹோலி பண்டிகைகளின் போது இலவசமாக ஒரு சிலிண்டர் வழங்கப்படும். கணவனால் கைவிடப்பட்ட அல்லது கணவனை இழந்த பெண்களுக்கு மாதந்தோறும் மூவாயிரம் ரூபாய் ஓய்வூதியமாக வழங்கப்படும். அறுபதுல இருந்து எழுபது வயதுக்கு உட்பட்ட முதியவர்களுக்கு ஓய்வூதியமாக ரெண்டாயிரத்தி ஐநூறும், எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் அப்படின்னா அவர்களுக்கு மாதந்தோறும் மூவாயிரம் ரூபாயும் வழங்கப்படும். மேலும் எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு காப்பீட்டு திட்டத்தின் அடிப்படையில பத்து லட்சம் ரூபாய் அளவுக்கான காப்பீட்டு நன்மைகள் கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக டெல்லியில் இருக்கக்கூடிய குடிசைவாசிகளின் நன்மைக்காக அடல் கேன்டீன் திறக்கப்படும். அந்த அடல் கேன்டீன் மூலமாக ஐந்து ரூபாய்க்கு உணவு வழங்கப்படும் என்று ஜே பி நட்டா நேற்றைக்கு அறிவித்திருக்கிறார். இது அரவிந்த் கேஜ்ரிவாலுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஷாக். இப்ப அதை எப்படி எதிர்கொள்வது அப்படின்னு கேஜ்ரிவாலுக்கு தெரியல. உடனே இப்ப கேஜ்ரிவால் என்ன ஆயுதத்தை எடுத்திருக்கிறார் அப்படின்னா, இப்படி மானாவாரியா ஒரே இலவசமா அள்ளி வீசியிருக்கீங்களே, இது உண்மையிலேயே மோடியின் சம்மதத்துடன் தான் அறிவிக்கப்பட்டதா அப்படின்னு அவர் கேட்டிருக்கிறார். அப்படின்னா அவருடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, இப்ப மோடியின் சம்மதத்துடன் தான் இது அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா எப்படி இதை மோடி சம்மதிச்சார்? நீங்க தான் கடந்த காலத்துல இலவசங்களை எதிர்த்தவங்களாச்சே, அதை எப்படி சம்மதிச்சார் அப்படின்னா நீங்க சொல்றது ஒண்ணு, பேசுறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணா அப்படின்னு இப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு ஒரு ஆசை. அதே நேரத்துல இவருடைய அந்த கேள்விக்கு பிஜேபி தரப்புல இன்னும் பதில் வரல. அதாவது மோடியின் சம்மதம் இல்லாமல் இவ்வளவு பெரிய அறிவிப்புகள் யாராலும் வெளியிட முடியாது, அது எல்லோருக்கும் தெரிந்தது. ஆனால் மோடியின் சம்மதத்துடன் தான் இந்த அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேள்வி எழுப்புறதன் மூலமா ஒரு டிபேட் ஒன்ன கேஜ்ரிவால் வளர்க்க விரும்புகிறார்.
அதுல எங்கேயாவது பிஜேபி வந்து சிக்கும், எசகு விசக ஏதாவது தப்பா சொல்லுவாங்க, அதை வச்சுக்கிட்டு தன்னுடைய பிரச்சாரத்தை மேலும் வளர்த்து கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியால அவர் வந்து கொக்கி போட்டு பார்க்கிறார். கேஜ்ரிவால் செய்யறது அதுதான். பட் இந்த கொக்கியெல்லாம் பிஜேபி சிக்காது. அதனால டெல்லி தேர்தல் மூலமா நாம் நல்லதையே எதிர்பார்க்கலாம் இந்த முறை, அப்படித்தான் நான் நினைக்கிறேன். சோ இப்போ டெல்லி தேர்தலுடைய களத்தை நம்ம இதை வச்சு கொஞ்சம் ஸ்டடி பண்ணலாம். இப்போ மூன்று பிரதான கட்சிகள் களத்துல இருக்கு, மூன்றுமே இலவசங்களை அள்ளி விட்டு இருக்கின்றன. அதுல ரொம்ப கூடுதலா இலவசங்களை வாரி வழங்கி இருப்பது இந்த தேர்தலை பொறுத்தவரை பிஜேபி தான் நிறைய. அப்படிங்கிறப்போ இப்போ கேஜ்ரிவாலுக்கு உதறல் எடுத்திருக்கிறது. அதே நேரத்துல காங்கிரஸ் தன் பங்குக்கு சில இலவசங்களை அள்ளி விட்டு இருக்கிறது. அதுவும் ஒரு சில தொகுதிகளில் தீவிரமாக களமாடி வருகிறது. இப்ப இது என்ன ஆகும் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்னதுதான், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி வாக்குகள் என்பது காங்கிரசுடைய பழைய வாக்குகள். காங்கிரசுக்கு காலங்காலமா ஓட்டு போட்டு வந்தவங்க தான் ஆம் ஆத்மி பக்கம் அப்படியே சாய்ந்தார்கள். இது நடந்தது. இப்ப தீவிரமாக காங்கிரஸ் களமாடுவதன் மூலமாக அது கூடுதல் வாக்குகளை பெற்றால் அது ஆம் ஆத்மிக்கு மிக பெரும் இழப்பை ஏற்படுத்தும். இப்ப கூடுதல் வாக்குகள் பெறுவதன் மூலமாக காங்கிரஸ் எந்த தொகுதியும் ஜெயிச்சிடாது. போன தேர்தலில் ஒரு நாலரை சதவீதம் பெற்றிருந்த காங்கிரஸ் இந்த தடவை எட்டு சதவீதம் பெறுகிறது என்றால் அதிகபட்சம் ஒரு தொகுதியில ஜெயிக்கும். சோ தொகுதி ரீதியாக காங்கிரசுக்கு பலன் இருக்காது, சதவிகிதம் கூடும், அவ்வளவுதான். ஆனால் காங்கிரஸ் பெறக்கூடிய, அதாவது காங்கிரஸ் கூடுதலாக பெறக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் ஆம் ஆத்மியின் ஓட்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. இப்ப காங்கிரஸ் கூடுதலா நாலு சதவீதம் பெறுகிறது என்றால் ஆம் ஆத்மி நான்கு சதவீத வாக்குகளை இழக்கிறது என்று பொருள். அந்த விதமா ஆம் ஆத்மி தன்னுடைய ரெகுலரா வரக்கூடிய வாக்குகள்ல நான்கு சதவிகிதம் மூன்று சதவீதம் அளவுக்கு சரிந்தாலே பிஜேபி மெஜாரிட்டி பெறுவது உறுதியாகும். அதனால இந்த தேர்தலுடைய சுவாரஸ்யமே என்ன அப்படின்னா, காங்கிரஸ் எந்த அளவுக்கு கூடுதலாக வாக்குகளை பெறும், எந்த அளவுக்கு ஆம் ஆத்மிக்கு போகக்கூடிய வாக்குகளை அது பிரிக்கும், அதைத்தான் பார்க்கணும். காங்கிரஸ் வாக்குகளை பிரிக்க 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 பிஜேபிக்கு லாபம். அதனாலதான் காங்கிரஸ் மேலேயே சந்தேகத்தை உருவாக்கணும்னு சொல்லி கேஜ்ரிவால் மேடைக்கு மேடை என்ன பேசி வருகிறார்னா, பிஜேபியுடைய பி டீம் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி வருகிறார். சோ இப்போ கேஜ்ரிவாலுடைய தேவை என்ன அப்படின்னா, ஓட்டு போடுறவங்க அத்தனை பேருமே ஸ்ட்ரிக்டா ஆம் ஆத்மிக்கு மட்டுமே ஓட்டு போட்டாங்க. அப்படி போட்டால் மட்டும்தான் ஆம் ஆத்மிக்கு லாபம். அப்படி போடுறவங்க பிஜேபிக்கு எதிர்த்து போடுவதாக நினைத்து கொண்டு ஆம் ஆத்மி அல்லாமல் காங்கிரசுக்கு வாக்களித்தால் கூட அதனுடைய சேதம் ஆம் ஆத்மி தலையில தான் விடி. ரொம்ப ட்ரிக்கியான ஒரு சுச்சுவேஷன். அதனால டெல்லி மக்கள் அத்தனை பேரும் காங்கிரஸையும் கைவிட வேண்டும், பிஜேபியும் கைவிட வேண்டும், டோட்டலா ஆம் ஆத்மிக்கு பேக்கெட் பண்ணணும். இதுதான் இந்த தேர்தலை பொறுத்தவரை கேஜ்ரிவாலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொலிட்டிக்கல் சேலஞ்ச். இந்த சேலஞ்சில் கேஜ்ரிவால் வெற்றி பெறுவது அவ்வளவு எளிதல்ல, ரொம்ப ரொம்ப கஷ்டம். தனக்கு உண்டான வாக்குகளை பெறுவதற்கு வேணா ஏதோ கொஞ்சம் அவர் ட்ரை பண்ணலாம். அதே போல ஹிந்து ஓட்ஸை ஸ்பிளிட் பண்ணி கொண்டு வர்றதுக்கு இப்போ வந்து அவர் சனாதன சமிதின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறார். பல மடாதிபதிகள், சுவாமிகள், சுவாமிஜிக்கள் எல்லாரையும் சேர்த்து வச்சு அது அதை வந்து ஆம் ஆத்மியினுடைய ஒரு விங்காகவே, ஒரு தனி அமைப்பாகவே, துணை அமைப்பாகவே அவர் உருவாக்கி இருக்கிறார். அது எதுக்கு அப்படின்னா பிஜேபிக்கு போகக்கூடிய இந்து வாக்குகளை தடுப்பதற்காக, அதை தன்வசமே தக்க வைத்துக் கொள்வதற்காக, இதுக்கான ஜிம்மிக்ஸ். பட் இந்த மாதிரிலாம் செஞ்சு தக்க வைத்துக் கொண்டாலும் இன்னொரு பக்கம் காங்கிரஸ் வாக்குகளை பிரிக்கும் என்கிற ஒரு நிதர்சனமான ஆபத்து இப்போது ஏற்பட்டு இருக்கிறது. அப்போ இப்போ கேஜ்ரிவாலுடைய மிகப்பெரிய ஒர்க்கே என்ன அப்படின்னா, பிஜேபிக்கு வாக்குகள் போகாமல் தடுப்பதோடு காங்கிரசுக்கும் எந்த வாக்கும் போகாமல் தடுக்க வேண்டும். ரெண்டு பக்கமும் போயிடக்கூடாது. இது இந்த மாதிரி தடுக்கிறது சாதாரண விஷயம் அல்ல, அது ரொம்ப ரொம்ப சவாலான காரியம். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.